அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, காதலன் காதலி சேர மிகவும் சக்தி வாய்ந்த எந்திரம். இதுதாங்க வந்து நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ தொகுப்போட நோக்கமே வந்து என்னன்னாக்கா, நம்மளுக்கு வர ஃபோன் காலில் அதிக ஃபோன் கால் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த காதலன் காதலி பிரச்சனையால் தான் வந்து வருது. அவங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோவே வந்து நம்ம போடுறோம். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வந்து பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்ற கருத்து வந்து உங்களுக்கு வந்து நல்லா புரியும். இப்போ நம்மள வந்து பல பேர் வந்து பார்த்திங்கனாக்கா மன உளைச்சலுக்கு வந்து ஆளாகிறதுக்கான காரணமே வந்து என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த காதலன் காதலி சண்டை, கணவன் மனைவி சண்டையால் தான். நல்லாவே பேசினே இருப்பாங்க, திடீர்னு பேசாத விட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி வந்து பிரச்சனை வந்து இருக்கிறதால வந்துட்டு நம்ம ஆளுங்களுக்கு வந்து அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகி அப்படியே உக்காந்துடுறாங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் வந்து போய் பார்த்தீங்கன்னாக்கா இந்த விலை உயர்ந்த உயிரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூசைட் பண்ணி அழிச்சிக்கிறாங்க. அது மாதிரிலாம் வந்து யாரும் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ தொகுப்பை முழுமையாக வந்து பாருங்கள். இதில் எந்திரம் மந்திரம் ரெண்டுத்தையுமே வந்து கொடுத்துருக்குறோம். நீங்கள் நல்லா இருப்பீங்க, சரிங்களா? அப்படி வந்து உங்களால் செய்ய முடியல அப்படின்னு சொன்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணுங்கள், நாங்களே செஞ்சு அனுப்புகிறோம், சரிங்களா? இப்போ வீடியோக்குள்ளே வந்து போகலாம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கொடுத்துருக்கிற எந்திரமும் மந்திரமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிகவும் சக்தி வாய்ந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முஸ்லீம் வந்து முறை. இது இந்த எந்திரத்தை எழுதுகிற முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா குங்குமப்பூவும் கோரோசனையும் கொண்டு எழுதிக்கணுங்க, சரிங்களா? குங்குமப்பூ கோரோசனை கொண்டு எழுதிக்கின்னு உங்களோட இடது இடது கையிலையோ அல்லது இடுப்புலையோ வந்து கட்டிக்குங்க. செப்பு தகட்டில் தான் அடைக்கணும். செப்பு தகட்டிலேயே வந்து அடைச்சிக்குங்க. எந்திரத்தை வந்து பின்னாடி வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறோம், மந்திரத்தையும் வந்து கொடுத்துருக்குறோம். இந்த எந்திரம் எழுதிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் காதலன் காதலனை வசியம் பண்ணுறதுனாக்கா அவங்களோட அம்மா பேர், காதலியை வசியம் பண்ணுறதுனாக்கா அவங்களோட அம்மா பேர், சரிங்களா? இந்த ரெண்டுத்தை மட்டும் வந்து எழுதிக்கங்க, வேறு எதுவுமே வந்து வேணாம். எழுதிக்கின்னு ஒரு தடவை வந்து மந்திரம் சொல்கிறீங்க, ஒரு டைம் வந்து அந்த தாயத்து மேலே ஊதுறீங்க, சரிங்களா? இது மாதிரி வந்துட்டு நூற்றி ஒரு முறை வந்து பண்ணால் போதுங்க. ரொம்ப ஈஸியானது தான், ரொம்ப ரொம்ப ஈஸி இது. வீட்டில் வந்து உக்காந்து ஒரே நாளில் வந்து முடிச்சிடலாம். இது இந்த எந்திரத்தை எழுதுகிற முறை வந்து பார்த்திங்கனாக்கா வெள்ளிக்கிழமை தான் வந்து எழுதணும். மதியானம் பன்னெண்டு மணிக்கு மேலே நீங்கள் எழுதிக்கலாம், சரிங்களா? மதியானம் பன்னெண்டு மணிக்கு மேலே நீங்கள் வந்து எழுதிக்கலாம், அது வந்து பிரச்சனை கிடையாது. அதாவது இந்த பன்னெண்டு மணிக்கு வந்து நமாஸ் வந்து முடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எழுதிக்கலாம். எழுதிக்கின்னு அன்றைக்கே வந்து நூற்றி ஒரு முறை வந்து சொல்லிவிட்டு ஒரு தடவை சொல்கிறீங்க, ஒரு தடவை வந்து அந்த தாயத்து மேலே வந்து ஊதுறீங்க. அதாவது ஒரு டைம் வந்து மந்திரம் சொல்லிட்டீங்க அப்படின்னாக்கா ஒரு டைம் வந்து தாயத்து மேலே ஊதணும். இது தாங்க வந்து உங்களோட வந்து வேலை. அதுக்கு அடுத்தது அதுக்கு தீப தூபம் காட்டிட்டு, அதாவது சாம்பிராணி ஊதுபத்தி ஏதாச்சும் வந்து காட்டிட்டு நீங்கள் வந்து கழுத்தில் வந்து அணிஞ்சிக்கலாம். மந்திரம் வந்து இது தாங்க.
நம்ம ஸ்க்ரீனில் வந்து தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து மந்திரம் சீரா யாசின். இது மாதிரி வந்து நூற்றி ஒரு முறை வந்து சொல்லணும். இதுக்கு முன்னாடியும் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன் இதே மந்திரத்தை வச்சு. அந்த மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதோட எந்திரம் வந்து வேறு, இதோட எந்திரம் வந்து வேறு. அதனால் எந்திரத்தை வந்து வச்சு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அந்த எந்திரம் வந்து பத்தாயிரத்தி எட்டு முறை வந்து சொல்லணும். இந்த எந்திரம் வந்து வரைஞ்சாக்கா நூற்றி எட்டு முறை வந்து சொன்னாக்கா போதும். சரிங்களா? நூற்றி ஒரு முறை சொன்னாக்காவே வந்து இது வந்து போதும். உங்களோட மந்திரம் வந்து இதுதாங்க, சீரா யாசின். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு டவு டவுட்டு இல்லை நான் எங்களால் செய்ய முடியாது, நீங்களே வந்து செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்களே செஞ்சு கொடுத்துட்றோம். நன்றி, வணக்கம்.